Iniyan, Congress இதற்கு ஒரு அஜெண்டா செட் பண்ணுது, அதை வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் ஃபாலோ பண்றாங்க. மத்திய அரசு நடத்தணும்னு நினைக்குது, ஆனால் நடத்த விட மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. முதலமைச்சருடைய அறிக்கை அதற்கு நேர் எதிரான ஒன்றா இருக்கு. அவர் சொல்றார், பல தோல்விகளை மறைக்கிறதுக்கு நாடாளுமன்றத்தை முடக்கிறாங்க அப்படின்னு. நாடாளுமன்றத்தில் நிகழ்வுகள் நடக்கிறதே அரிதாகிருச்சு இன்றைய ஆட்சியிலன்றார். காங்கிரஸ் எப்படி பார்க்கிறது?
முதலமைச்சர் சொன்ன மாதிரி தோல்விகளை மறைப்பது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமெரிக்காவில் அதனுடைய நீதித்துறை இந்தியாவின் இந்திய அரசினுடைய செல்ல பிள்ளையாக கருதப்படக்கூடிய கௌதம் அதானி மேல ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்க. இருபத்தைந்தாம் தேதி இந்த குளிர்கால கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறது. இந்த மூன்று நாட்கள் இடைவெளியில அகில இந்திய காங்கிரஸ் கட்சி நாங்கள் என்ன கேட்டோம்னா, வருகின்ற கூட்டத்தொடரில் எங்களுக்கு அதானியினுடைய ஊழல் குறித்து நீங்க பேசணும் அப்படின்றதான் எங்களுடைய முதல் கோரிக்கையா இருந்தது. அப்போ காங்கிரஸ் கட்சி அல்லது இந்தியா கூட்டணி நாடாளுமன்றத்துக்கு வந்தாங்கன்னா நிச்சயமாக அதானி குறித்து கேள்வி எழுப்புவாங்க, அதுக்கு நம்ம கிட்ட பதில் இல்லையே அப்படின்னு தெரிஞ்சுதான் பாஜக திட்டமிட்டு பாராளுமன்றத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற மசோதாவை தாக்கல் பண்ணாங்க.
அதானிக்காக மட்டுமே இந்த இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுமா? அதை
நூறு சதவீதம் அதானியினுடைய வழக்கை, அதானி குறித்த விவாதங்களை தொலைக்காட்சிகள்ல பத்திரிகைகள்ல தவிர்ப்பதற்காக மட்டுமே இந்த எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அரசியலமைப்பு சட்டத்தினுடைய எழுபத்தைந்து ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடுறாங்க, அது வரவேற்கலாம். இந்த பக்கம் கான்ஸ்டியூஷனை கொண்டாடிக்கிட்டு இந்த பக்கத்துல கான்ஸ்டியூஷனை க்ளோஸ் பண்ற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அவங்க சொல்றாங்க, பேர் வச்சிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு இத்து போன சட்டம். அந்த சட்டம் இந்தியாவில் அமல்படுத்தவே முடியாது. பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடையாது. இந்தியாவில் ஐம்பது விழுக்காடு மாநிலங்கள்ல
ஏன் கடந்த காலங்களில் உங்க காங்கிரஸ் கவர்மெண்டே அதை நடைமுறைப்படுத்தினது தானே அன்றைக்கு.
இல்ல, ஆரம்பத்துல அது சுதந்திரம் வாங்கின சமயத்துல ஓட்டப்பந்தயத்துல முதல்ல எல்லாம் சமமா தான் ஓடணும். அதன் பிறகு சில ஆட்சி கலைப்பு ஏற்பட்டது, சில ஆட்சிகள் வந்து இது சில மரணங்கள் மூலமாக ஆட்சிகள் முடிவு கொண்டு கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு அந்த நீட்சியில் அப்படியே கொண்டு வந்தாச்சு. இப்போ திருப்பி எதற்காக ஒரே நாடு ஒரே சட்டம்னு நம்ம கேட்க, ஒரே தேர்தல் நம்ம கேட்கிறோம்? அப்போ அதுதாங்க பெரிய கேள்வியா இருக்கு. அப்போ இந்த இத்து போன சட்டம் சட்டத்தை நிறைவேற்றவே முடியாதுன்னு தெரியும். பாஜகவுக்கு பெரும் பெரும்பான்மை இல்லை, ஐம்பது விழுக்காடு மாநிலங்கள் ஒப்புதல் வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு சம்பந்தமே இல்லாம இந்த நேரத்துல அதை நாங்க மசோதாவை தாக்கல் பண்றோம்னு பண்ணி எப்பவுமே கேட்கிற ஜேபிசியை கொடுக்காத பாஜக இந்த இந்த முறை நாங்களே வலுக்கட்டாயமா ஜேபிசியை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்து அதுக்கு ஒரு கமிட்டியும் ஃபார்ம் பண்ணி இப்போ வந்து அடுத்து அதன் குறித்து விவாதம் வரும்பொழுது அமித்ஷா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. நான் எப்படி பார்க்கறேன்னா, அமித்ஷா ஸ்டேட்மெண்ட் உட்பட அம்பேத்கரை இழிவுபடுத்தியது உட்பட எல்லாமே திசை திருப்பல் தான், எல்லாமே மடைமாற்றம் தான். அதானி குறித்து யாரும் பேசிடக்கூடாது, எந்த ஊடகமும் எந்த பத்திரிகையும் நாடாளுமன்ற எதிர்கட்சிகள் இன்றைக்கு வெற்றி அடைஞ்சிட்டாங்க, அந்த அஜெண்டால அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அதான் எனக்கு வருத்தமா இருக்குங்க. அதானி குறித்து நம்ம பேசிருக்கணும்,
என்ன இருந்தாலும் அது ஒரு நாளைக்கு தெரிய, உண்மையாகவே அது குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா வெளியில வரதானே போகுது.
இல்ல வரதான் போதும். ஆனா இன்றைக்கு இன்றைக்கு அதன் குறித்து பேசுவதை தவிர்த்திருக்கிறாங்களா, அதுல அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்களே. இப்போ இன்னொரு பக்கம் இப்ப காங்கிரஸ் கட்சியை வந்து அம்பேத்கர் குறித்து இந்த போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவைக்கு தள்ளப்பட்டுட்டோம் பண்ணாங்க. இப்போ நாங்கள் அது கண்டுக்காம இருக்க முடியாது எங்களால். ஏன்னா அது மிகப்பெரிய அம்பேத்கர் இழிவுபடுத்திய கருத்து தான் அது. இவங்க அம்பேத்கர் வந்து ஃபேன்சின்னு சொல்றவங்க, இவங்க சாவர்கரை ஃபேன்சின்னு சொல்லுவாங்களா? சாவர்கர் சாவர்கர்னு சொல்றது நீங்க ஃபேன்சின்னு சொல்லுவாங்களா? இல்ல கோட்ஸே கோட்ஸேன்னு சொல்றது ஃபேன்சின்னு உங்களால சொல்ல முடியுமா? அப்ப அம்பேத்கர் அம்பேத்கர் ஃபேன்சின்னு சொல்றது ஏதோ ஒரு வகையில இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஜாதிய வன்மத்தை வெளியில கக்கிருக்காங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ இந்த வன்மத்தோட சேர்ந்து திசை திருப்பல வெற்றிகரமா நடத்தி இருக்கிறது பாஜக அரசு, குறிப்பாக அமித்ஷா.
அவங்க நாங்க தான் வந்து பட்டியலினத்தரை காப்பாத்துறோம், பட்டியலினத்தவர்கள் மட்டும் இல்ல ஓபிசிக்கு நாங்க தான் ஆணையம் அமைத்தோம். அவங்க அவங்க கிரெடிட்ஸை சொல்லிட்டு தானே இருக்காங்க கடந்த பத்து வருஷத்துல அவங்க செஞ்சதெல்லாம்.
இல்ல அது அது பெரிய காமெடி. அது அதுதான் இருக்கிறதுல பெரிய காமெடி. நீங்க அரசியலமைப்பு சட்டத்துல தாழ்த்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடை கொண்டு வரும் பொழுது அதற்கு முதல் முதல் எதிர்ப்பு தெரிவித்தது இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய முன்னோர்கள் தான். இன்னைக்கு பிஜேபியோட முன்னோர்கள், சோகால்டு வலதுசாரிகளோட முன்னோர்கள் தான். இன்னைக்கு ஓபிசி மண்டல் கமிஷன் இடஒதுக்கீடு வரும் பொழுதும் இவங்க தான் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இவங்க ஒரு காலமும் ஓபிசி எம்பிசி எஸ்சி எஸ்டிக்கு ஆதரவான எந்த நிலைப்பாட்டு எடுத்ததே இல்லை. இன்றைக்கு வந்து நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. நேற்று ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் சொல்லல, இந்தியாவில வந்து சமத்துவம் இருக்கணும், எல்லா எல்லா கலாச்சாரங்களும் நாங்க போற்றி பாதுகாக்கணும்னு பேசல. அந்த மாதிரி தான் இது ரெட்டை நாக்கு தான், ரெட்டை வேடம் தான் இது. அடிப்படையில நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும், நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான நாடகத்தை நடத்தி மக்களை ஏமாற்றுறதுக்கான முயற்சி தான் ஈடுபடுறாங்க. அதனாலதான் நாங்க சொல்றோம் இது வந்து ஒரு திட்டமிட்ட மடைமாற்றம். நான் என்ன சொல்றேன், எதிர்க்கட்சி தலைவர் மேல ஒரு இல்ல இல்ல ஒரு கீழ்த்தரமான இல்ல இல்ல அவருக்கு அப்படிதான்
வரதராஜன் அவரை உயிரை கொடுத்து பேசுறாரு, நீங்க ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்னே எனக்கு புரியல அதுக்கு. சரி
இல்ல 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 நான் முடிச்சிடறேன். நீங்க என்னன்னா அவர் சொன்னாரு, RahulGandhi வந்து பாஜகவினுடைய ஒரு எம்பி, அவர் பேர் பிரதாப் சந்திர சங்கியா சாரங்கி ஏதோ ஒன்று வரும் அவர் பேரு
சிரிக்க வேண்டிய நிறைய கருத்தை சொல்றேன், சிரிக்க வேண்டியதா இருக்குது.
சாரங்கி. ம் ம்.
ஏதோ ஒண்ணு, அவ அவரோட தள்ளி விட்டுட்டாருன்னு சொல்லி நாங்க என்ன கேட்கிறோம், பார்லிமெண்ட்ல முன்னூத்தி அறுபது டிகிரிலையுமே சிசிடிவி கேமரா இருக்கு. உங்களுக்கு திராணி இருந்ததுன்னா, தைரியம் இருந்ததுன்னா ஒரு ஃபூட்டேஜ் காட்டுங்க. தலைவர் RahulGandhi அந்த எம்பியை தள்ளி விட்டாருன்னு ஒரு ஃபூட்டேஜ் காட்டுங்க.